இந்த வீடியோவில் பாருங்கள், பில்லு வகைகளை கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த ரோப்பு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த கிராமப்புறங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து களைகளை எடுக்க முடியுதுங்க. பார்க்குறதுக்கு ஒரு சின்ன மினி வீடர் மாதிரியே இருக்குது. அருமையாக வந்து மண்ணில் இருக்கிற களைகளை அருமையாக எடுக்குதுங்க. பார்க்க நல்லாயிருக்கு. வீடியோவில் பாருங்கள், இவங்க வெறும் இடத்துல இந்த களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு எவ்வளோ அருமையாக இந்த டிராக்டர் பின்னாடி பேரில் செட் பண்ணி செம்மையாக வந்து ஸ்ப்ரே பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஒரு ட்ரிக்கு. பார்க்க அம்மாவை பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஈஸியாக வந்து ஃபெர்டிலைசரை போடுற டெக்னிக்கை கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்கள். ஒரு சாக்கு பை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அது உள்ள பக்கெட்டை வச்சுட்டு ஃபெர்டிலைசரை போட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அருமையாக டேங்கப்பா, சூப்பரான ட்ரிக்குங்க. பாருங்கள், மினி டிராக்டர் மேலே இவங்க உட்காந்து எவ்வளோ அருமையாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். இந்த ஒரு போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரை நீங்கள் இந்த மினி டிராக்டரில் செட் பண்ணிட்டு அருமையாக மருந்து அடிச்சுட்டு போகலாங்க. இப்போல்லாம் உரம் போடுறதுக்கு நிலத்துல இறங்கி தாங்க உரம் போடுவோம் கஷ்டப்பட்டு. ஆனால் இவரை பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஜேசிபியோட மவுத்துலேயே சூப்பராக உயரி உட்காந்து செம்மையாக வந்து உரம் போடுறாருங்க. ஈஸியான டெக்னிக்கை பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், வேர்க்கடலைக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஒரு வால்வு செட்டப் பண்ணப்பட்ட பியூசி பைப்புங்க. சூப்பராக வந்து தண்ணி பாயுது பார்த்தீங்களா. தேவையான பாருங்கள், சூப்பராக வந்து பைக்கை ஓட விட்டு செம்மையாக வந்து தண்ணி இறக்கி வைக்கிறாரு பாருங்கள். சூப்பரான ட்ரிக்குங்க. பார்த்தீங்களா, இவரை திறமசாலிங்க இவர். இது ஒரு அருமையான டூல்ஸுங்க. பாருங்கள், மரத்தில் இருக்கிற பழங்களை பறிக்க சூப்பரான ஒரு டூல்ஸு. இந்த மிஷினை வச்சு நீங்கள் பழங்களை பறிச்சிங்கன்னா கீழே விடாமல் பழங்கள் வீணாக வர தடுக்கலாங்க. மரத்து உச்சியில் இருக்கிற கிளைகளை கழிச்சு விட்றதுக்கு இந்த ஒரு மிஷின் டூல்ஸ் இருந்தால் போதுங்க. சூப்பராக நம்ம கழிச்சு விட்றலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த ரொம்ப மேலே வரைக்கும் போய் கட் பண்ணுது. இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு குச்சி மாதிரியான ஒரு செட்டப் வச்சு இவர் எவ்வளோ அருமையாக நெல்லை நடவு பண்ணுறாரு பாருங்கள். நாற்றுகளை நடவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி இப்போ தாங்க பார்க்குறேன். இவரை பாருங்கள், ட்ரில்லிங் மிஷினில் பாட்டமில் சூப்பராக ஒரு எர்த்தாகர் மிஷின் மாதிரி ஒன்று சின்னதாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அது மூலிமா பல்லை எடுத்து செம்மையாக நடவு பண்ணுறாரு பாருங்கள் செடிகளை. இது ஒரு அருமையான ஒரு ஹைட்ராலிக் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக நடவுக்கு தேவையான பார் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பக்காவாக ஒர்க் பண்ணுது பார்க்குற. இந்த வீடியோவில் பாருங்கள், கரும்பு நடவு முதல்ல அறுவடை வரையும் இந்த ஒரே வீடியோவில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக புல்லெல்லாம் கட் பண்ணி சூப்பராக வந்து நான் வளர வச்சு அதை எவ்வளோ அருமையாக நடவு பண்ணுறாங்க பாருங்கள். நடவு பண்ண உடனே அது வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் அருமையாக கட் பண்ணி அந்த சுகர் கேனு ஜூஸ் எடுத்து வெல்லம் தயாரிக்கிறாங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோவில் பாருங்கள், இவர் விதை போடுறதுக்கு சூப்பராக இந்த குச்சை யூஸ் பண்ணி அளவெடுத்து சூப்பராக வந்து விதை போடுறாருங்க. செமையாக இருக்குது இந்த ட்ரிக்கு பாருங்கள், அருமையாக இருங்க. செமையான ஒரு ஐடியாங்க. இவரை பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள். உர மூட்டையிலேயே சூப்பராக ரெண்டு பைப்பு சொருவி ஃபெர்டிலைசரை போட்டு போகிறாரு பாருங்கள். செமையாக இருக்குது இந்த ஒரு ட்ரிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் இந்த கிராஸ் கட்டர் மிஷினில் இந்த ஒரு ட்ரேவை யூஸ் பண்ணுறதுனால அருமையாக அதை கட் பண்ணி ஒரு ஓரம் தள்ளுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஒரு ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக கரும்பு கடையில் இந்த சட்டி கலப்பையை வச்சு ஓட்டுறாரு பாருங்கள். இந்த மினி டிராக்டர் இருக்கிறதுனால நம்ம ஒரு 3 அடி கேப்பில் அருமையாக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு யூஸ் ஆகும். ஏங்கப்பா சூப்பரான ஒரு ட்ரிக்குங்க. பாருங்கள், ஃபயர் கன்னை யூஸ் பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போகிறாரு பாருங்கள். செமையான ட்ரிக்கு, எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம், அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இந்த ஒரு பழைய டெக்னிக் தாங்க யூஸ் பண்ணுவாங்க அதிக பேர். பாருங்கள், டிராக்டரில் செட் பண்ணியிருக்கேன். இந்த சக்கரம் சுற்றுறது மூலிமா சூப்பராக வந்து நிலத்துக்கு தண்ணி பாயுதுங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், வாழைத்தாரெல்லாம் அறுவடை ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரத்தெல்லாம் சூப்பராக கட் பண்ணி சாப் பண்ணி போகிறதுக்கு அருமையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் ஏற ஓட்டி. டேங்கப்பா என்ன ஒரு அருமையான ஒரு ட்ரிக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கை இந்த மூட்டையில் கட்டுறதுக்கு சூப்பராக ஒரு பெரிய பேரல் மாதிரி இருக்கிற ஒரு செட்டப் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து செம்மையாக அதில் வழியாக கொட்டுறாரு. மூட்டை சாயாமல் அருமையாக வந்து வாங்குதுங்க. ஈஸியாக நம்ம பல ஏக்கர்களை மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிங்க. பாருங்கள், வண்டி பின்னாடி இத்தனை ஒரு நாசில் செட் பண்ணி சூப்பராக வந்து மருந்து அடிக்கிறாங்க பாருங்கள். ஈஸியாக நம்ம வேலையை முடியுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அரிசி க்ளீன் பண்ண ஒரு மிஷின் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒரு பக்கம் நெல்லை கொட்டி விட்டிங்கன்னா அதை க்ளீன் பண்ணி ஃபில்டர் பண்ணி சூப்பராக வந்து ஒரு பக்கம் அரிசியாக வந்து கொட்டுதுங்க. செம்மையாக க்ளீன் பண்ணி விடுதுங்க. டேங்கப்பா இந்த விவசாயி பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சோளத்தெல்லாம் ஒரு மூட்டையில் கட்டிட்டு அந்த சோளத்தை வச்சு செம்மையாக லாக் போட்டு இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்கள். சூப்பராக. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒவ்வொரு வாய்க்காலுக்கும் தனித்தனி பைப்பு வச்சு சூப்பராக வால்வு செட் பண்ணி அந்தந்த வாய்க்காலுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி பாய்ச்சிட்டாங்க. செம்மையான ஒரு ட்ரிக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், குதிரையை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து இவங்க ஏர் ஓட்டி மண் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ட்ரிக்கு எவ்வளோ வேகமாக வேலையை முடியுது பாருங்கள்.
இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக முளைச்சி வந்த இந்த குச்சிகளை சூப்பராக வந்து பிடுங்குறாங்க பாருங்கள். உட்காந்துக்கிட்டே சூப்பராக வந்து அந்த வண்டி மூவிங்கிலேயே சூப்பராக அந்த களைகளை எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. இந்த அளவுக்கு வித்தியாசமான களை எடுக்கிற மிஷினை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பயிரை தாண்டி வளர்ந்த களைகளை சூப்பராக வந்து பிடிச்சி இழுத்து செமையாக களைகளை ரிமூவ் பண்ணுது பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷின். களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ட்ரிக்குங்க. நீங்கள் ஃபில்டரோட இந்த பைப்பை இந்த பேரல் உள்ள போட்டுட்டு செமையாக வந்து ஒரு இழுத்து டிராக்டர் மூலியமாகவே ஸ்ப்ரே பண்ணிட்டு வராரு பாருங்கள். சூப்பரான பயிர்களுக்கு இடையில ஏர் ஓட்டுறதுக்கு இவங்க எவ்வளோ அருமையாக இந்த டூ வீலரை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அருமையாக பின்னாடி காலை வச்சு மெரிச்சு சூப்பராக வந்து ஏர் ஓட்டிகிட்டு வராங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி ரொட்டவேட்டரை நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா ஏர் ஓட்டினீங்கன்னா நம்ம நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா மட்டமாக இருக்குங்க. சூப்பராக சமமான ஒரு பயிர் பண்ணதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், நெருப்பை காட்டி இவர் எவ்வளோ அருமையாக வந்து களைகளை பொசுக்கிறாரு பாருங்கள். ரொம்ப ஃபோர்ஸான நெருப்பு காட்டியே இந்த கார்டன்லலாம் வந்து இந்த களைகளை பொசுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிக்குங்க. தேவையே இல்லாமல் நம்ம அருமையான ஒரு தெளிப்பு நீர் பாசனம் பண்ண முடியுங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான செவனப் பாட்டிலை பாட்டமில் மட்டும் ஊசியால் குத்திட்டு சூப்பரான ஒரு தெளிப்பு நீர் பாசனம் ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். மக்காச்சோளத்தை அழகாக பிரித்து எடுக்கிறதுக்கு இவங்க யூஸ் பண்ணுற டெக்னிக் பாருங்கள். வண்டியை ஓட விட்டு வீட்டில் வச்சு தேய்க்கிறாங்க. சூப்பராக மணியெல்லாம் தனியாக கொட்டுதுங்க. அருமையான
இந்த வீடியோவில் பாருங்கள், தொழு உரத்தை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், கீழே பிளேடு மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. அருமையாக கட் பண்ணி செதற விடுதுங்க. வீடியோவில் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நெல் நடவு பண்ணதுக்கு நம்ம கையாலே நடவு பண்ணுற மாதிரியே அந்த ஒரு மிஷின் செட்டப்புக்குள்ளே கீழே கொடுத்துருக்காங்க. அருமையாக ஒரு ஃபிங்கர். வீடியோவில் பாருங்கள், இந்த மாட்டு வண்டி பின்னாடி சூப்பராக வந்து ஸ்ப்ரேயர் பேரில் செட் பண்ணிட்டு எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க, நல்லா ஃபோர்ஸாக வருது.
வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து டிராக்டர் பின்னாடி ஆங்கிள் மாதிரி ஒன்று செட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். இதில் 3 நாசு செட் பண்ணியிருக்காங்க, அருமையாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகுது. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த பப்பாளி மரத்துக்கு வாய்க்கால் வெட்டி சூப்பராக தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. மரத்தில் பள்ளம் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், இதுக்கு பேர் தாங்க எர்த்தாகரு. இந்த மிஷினை வச்சு நீங்கள் சூப்பராக வந்து பள்ளம்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக பள்ளம் எடுக்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது கிராஸ் கட்டர் மிஷின் தாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் வச்சு சூப்பராக வந்து கிராஸ் அருமையாக கட் பண்ணிகிட்டே போகுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. கீழே காய வச்சுருக்க அந்த கோதுமையை கீழே அனுப்புறதுக்கு இங்கே பாருங்கள், சவுண்டு போடுற அந்த புனலை வச்சு சூப்பராக வந்து இவர் கீழே அனுப்புகிறாரு பாருங்கள் டிராக்டருக்கு. செமையாக இருக்குது.
அருமையான ஒரு ரொட்டவேட்டருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இவங்க 2 பேரும் ஏறி நிற்கிறாங்க. அந்த வெயிட் பேலன்ஸ் பண்ணியே சூப்பராக ஏர் ஓட்டுதுங்க. அருமையான ஒரு டெக்னிக்குங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மிஷினை பாருங்கள், இது எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மிஷினில் நீங்கள் எந்த ஒரு பயிரை போட்டாலும் இது வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா புல்லட் ஷேப்பில் சூப்பராக வந்து ரவுண்ட் ரவுண்டு பெல்லட்டாக வந்துடுங்க. பாருங்க, வீடியோவில் பாருங்கள், கன் ஸ்ப்ரேயரை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து இந்த மாதுளை செடிக்கெலாம் வந்து மருந்து அடிக்கிறாரு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு ஐடியாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக பைக் இன்ஜினை வச்சு இவங்க சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணால் நமக்கு டைம் ரொம்ப மிச்சமாகுங்க. தக்காளி விலை ரொம்ப குறையும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி அந்த தக்காளியை பதப்படுத்தி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோன்னா நல்லா வந்து லாபம் பார்க்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக வந்து தக்காளி அறுவடை பண்ணி ட்ரை என்ன ஒரு அருமையான டூல்ஸ் பாருங்கள். வேர்க்கடலை அறுவடை ஆன உடனே அந்த காய்களை பிரித்து எடுக்கிறதுக்கு சூப்பராக வந்து இந்த ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணுறாங்க. அருமையாக அதில் எடுத்து அடிக்கிறாங்க. சூப்பராக மலாட்டெல்லாம். அடேங்கப்பா, அருமையான இருக்குங்க. பாருங்கள், மோட்டார் சைக்கிளில் சூப்பராக ஸ்ப்ரேயர் மிஷின்லாம் செட் பண்ணிவிட்டு இவர் எவ்வளோ அருமையாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு பாருங்கள். செமையான ட்ரிக்குங்க, சூப்பராக வேலையை முடிக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் ஒரு அருமையான டூல்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்காருங்க. ஸ்டவ்வில் அப்படியே வந்து பிவிசி பைப்பில் செட் பண்ணி சூப்பராக வந்து சீடு போகிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கு. ஏறு ஓட்டுறதுக்கு நமக்கு பவர் டில்லரோ இல்லை டிராக்டரோ தேவையில்லைங்க. இவரை பாருங்கள், ஒரு பேஷன் ப்ரோ பைக்கை வச்சு சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க ஒரு ட்ரிக்கு. அடேங்கப்பா, இந்த தாத்தாவை பாருங்கள், செமையான ட்ரிக்கு யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள். ஏர் ஓட்டுறதுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கலப்பை மாதிரியான ஒரு செட்டப்பை போட்டு சூப்பராக வந்து இழுத்துட்டு போகிறாரு பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு சைக்கிள் கலப்பை எவ்வளோ அருமையாக வந்து தள்ளிக்கிட்டே சூப்பராக ஏர் ஓட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதை யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையான ஒரு டூல்ஸுங்க இது. பாருங்கள், குப்பை அள்ளக்கூடிய சூப்பரான ஒரு கம்பி செட் பண்ணப்பட்ட ஒரு டூல்ஸுங்க. இந்த டூல்ஸை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா அகலமாகவும் அப்புறம் சின்னதாகவும் மாற்ற.